சின்ன சின்ன அசைவுகள் மூலம் சின்ன சின்ன இதுல வந்து அந்த குழந்தையை குளிப்பாட்டுறதுல இருந்து அதுல இருந்து அதில் பர்டிகுலரா ரெண்டு இளநியை எடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த குழந்தையை காணோம்னு தேடும்போது பொறுப்பு இல்லாத அப்பா அம்மா எங்கேயோ பார்க்கல உட்கார்ந்தாங்க திரும்பிட்டு இருப்பாங்க. இந்த குழந்தையை கொண்டு வரும்போது திருப்பி தண்ணிக்குள்ள விழுக போகும்போது பார்க்கும்போது ஐயோன்றது அப்பதான் பொறுப்பு இல்லாத அப்பா அம்மா திரும்பி பார்க்கும்போது பொறுப்போடு இருக்க தேவயானி அற்புதமா அந்த இளநியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காட்சி சிறப்பா இருந்தது. ஒவ்வொரு காட்சியும் சிவா அற்புதமாக நேர்த்தியாக ஃபீல் பண்ணி பண்ணியிருக்காரு. நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். சிவா அவர்களே, சிவா ஆறுமுகம், உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும். தமிழ் திரைகளில் உங்களுக்கான இடம் ஒன்று இருக்கு. நிச்சயமா அந்த படம் வெற்றி பெறணும். வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
மதிப்புமிகு பத்திரிகையாளர்களே, இணையதள வலைத்தள நண்பர்களே, பார்வையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முத்தான வணக்கம். ஆக்சுவலா நிழற்குடை படத்துக்கும் எனக்கும் வழக்கம் போல எந்த சம்மந்தமும் இல்லை. நான் பல மேடைகள்ல நடித்த படத்துக்கு கன்ஃபார்ம் வந்துட்டு நடிக்காத படத்துக்கு பல மேடைகள்ல நான் போய் பேசுவேன். அது காரணம், நான் இயக்குனர் சங்கத்துல வந்து ஒரு துணைத் தலைவரா, செயற்குழு உறுப்பினரா பல ஆண்டுகாலம் இருந்ததுனால அந்த நட்பின் அடிப்படையில வர்றோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நான் வர முடியல ராஜா சார், நீங்க தயவுசெய்து மன்னிச்சுங்க, நிறைய கமிட்மெண்ட் சார், நீங்க நைட்டு வரையும் கமிட்மெண்ட் சார்னா அவர் ஏதோ நான் மட்டும் தான் வரணுங்கிற மாதிரியே பேசுறாரு. சார் நீங்க மட்டும் தான் வரணும், நீங்க வந்தாதான் ஒரு ஆதரவு எங்களுக்கு, நிறைய பேர் பேசி பார்த்துட்டு நீங்க மட்டும் தான் வரணும்னு. இதுக்கு முதல்ல நிழற்குடைன்னு ஒரு படத்தை வந்து ஷோ போட்டாங்க, அன்னைக்கு என்னால வர முடியல. அந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டேன். நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க சார்னு பார்த்ததுல ஒரு ஆள் சொன்னார், செம ஃபீல் குட் மூவி சார் அப்படின்னாரு. செம ஃபீல் குட் மூவி சார் அப்படின்னாரு. ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிறது அந்த கதையை கேட்டேன். உண்மையிலேயே மஞ்சள் வெயில் சார் வந்து நான் உண்மையிலேயே மிஸ் பண்றேன். ஏன்னா பூ சசி, வேலை சுரேஷ், மனசெல்லாம் சந்தோஷ் அப்படின்னு தான் இயக்கிய ஒரு முக்கியமான படங்களுக்கு பேரையும் வந்து வச்சிட்டு இருக்க இயக்குனர்ல இன்னைக்கு சொல்ற சிவா அருமுகத்தோட நிஜமான பேர் வந்து ராஜா. அவர் மஞ்சள் வெயில் ஒரு படம் பண்ணதுனால மஞ்சள் வெயில் ராஜான்னு அழைக்கப்பட்டார். ஏன் அவர் மேல எனக்கு இவ்வளவு அன்புன்னா, நான் வெயில் படத்துல தான் வில்லனா அறிமுகமானேன். அந்த வெயில் வைக்கிறதுக்கு ஒரு மஞ்சள் வெயில்னு ஒரு மிக அழகான ஒரு பேரை செலக்ட் பண்ணி அந்த படம் ஒரு அற்புதமான படம். ஆனால் யாராலையும் பெருசா கவனிக்கப்படல. நான் அந்த படத்தை பார்த்தேன் சார். நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் ராஜா சார், சார் இது உண்மையிலேயே சூப்பர் மூவி சார், ஆர்டிஸ்ட் பற்றாக்குறை, ஆனா ஆர்டிஸ்ட் அறிமுகம் இல்லாத ஆர்டிஸ்ட போட்டதுனால பெருசா ரீச் ஆகல. நீங்க அடுத்து ஒரு நல்ல படம் பண்ணுவீங்க, கான்பிடண்ட் இருங்கன்னா. அவர் ரொம்ப வருஷம் கான்பிடண்ட் இருந்துட்டே இருந்தாரு. பட் தயாரிப்பாளர் வழக்கம் போல இந்த ஹிட்டு கொடுத்தா கிடைப்பாங்க இல்லையா, அது கிடைக்கல. இது அவரே தயாரிச்சு அவரே இயக்கியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு ஒரு ப்ரொடியூசரா முயற்சிக்கிறவங்களுக்கும் ப்ரொடியூசரா இருந்தவங்களுக்கும் தான் தெரியும். குறிப்பா சிவா சார்லாம் தெரியும், ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறேன் வாழ்த்துறேன்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்த்துக்கள் மட்டுமே ஒரு படத்துக்கு வெற்றி ஆகாது. கொஞ்ச நேரத்துக்கு ராஜ்குமார் சார் சொன்னாரு, இந்த படத்தை வந்து மீடியா பீப்புள் நீங்க சப்போர்ட் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும்னாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம் தான் உண்மையான விஷயம்.
என்னதான் நாங்கள் உங்களுக்கு கை கூட்டி கேட்டாலும், என்னதான் நான் உங்களை வந்து திமிரா உங்களை பேசினாலும், இந்த மீடியா பீப்புள்ஸ், இந்த பத்திரிகை நண்பர்களும் சரி, இணையதள நண்பர்களும் சரி, நல்ல படத்தை தூக்கி நிறுத்த தவறியதே இல்லை. அதை நான் பல தடவை பார்த்திருக்கேன், பல முறை பார்த்திருக்கேன். அதனாலதான் உங்கள்கிட்ட நான் என்னைக்குமே கெஞ்சுறது இல்லை. ஏன்னா நான் பண்ணிய பல நல்ல காமெடி படங்களை வந்து எக்ஸ்ட்ராடினரியான காமெடின்னு சொல்லியிருக்கீங்க. நான் காமெடி படம்னு சொன்னதே இல்லை, சரியா காமெடி ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லியிருக்கீங்க. இது எல்லாத்தையும் மனமோந்து நம்ம ஏத்துக்கிறோம். இந்த மாதிரிதான் உங்களையும் ஏத்துக்கணும். நீங்கள் தான் மக்கள் அப்படிங்கிற உண்மையை வந்து எல்லாருமே நம்ம உணரணும். ஏன்னா லேட்டஸ்டா கூட இன்னைக்கு கூட ஒரு படம் கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. கம்பேக் வடிவேல் சாருக்குன்னு எல்லாமே நீங்க அதை வந்து பாராட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே வடிவேல் என்ன முத படம் அடிக்கும்போது ஏன் இப்படி பண்றாருன்னு கேட்டால் தான் நீங்க அந்த அளவுக்கு மிக அற்புதமான ஒரு மனிதர்களா உங்களை நாங்க பாக்குறோம். இந்த படத்தை தேவயானி மேடம் நடிச்சிருக்காங்க. தேவயானி மேடத்துக்கு நான் வந்து மிகப்பெரிய ஃபேன் ஒரு படத்துக்கு. அது என்ன படம்னா பஞ்சதந்திரம். பஞ்சதந்திரம் யாருனாலும் ஓடுச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தேவயானி மேடம் தான் ஓடுச்சுன்னு அடிச்சு சொல்லுவேன். அந்த ஒரு எபிசோட் படத்தை தூக்கி நிப்பாச்சு. ஏன் மாத்திர, ஏன் மாத்திர, ஐயோ எவ்வளவு பெரிய மூடி, அதெல்லாம் யாராலும் நடிக்க அவ்வளவு கஷ்டம் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அவங்க இந்த படத்துல ஒரு டென்சிட்டியான ஒரு அடர்த்தியான கேரக்டர் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி ஜெயிக்குமா தோக்குமா அப்படிங்கிறதா நம்ம வந்து சொல்லவே முடியாது. தியேட்டருக்கு போனா தேவயானி மேடத்துக்கு சீரியலே மிகப்பெரிய ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் தியேட்டர் கண்டிப்பா வருவாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்துல ஹீரோவா இருக்கிற விஜய் சாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். இந்த படத்துடைய மொத்த டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன். யாருமே சொல்ல வருத்தப்படக்கூடாது, எல்லாருமே ஜாம்பவான். அவங்க ஏற்கனவே சுருக்கு பீமா சுருக்கமா சொல்லிட்டு சொன்னாங்க. எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அரசியலும் சரி கலையும் சரி. வாட்ஸ்அப்ல பல டைம்ல வந்து அவர் அரசியல் பேசுறது ஒரு பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் வந்து ஒரு அவர்கிட்ட இன்டர்வியூ எடுப்பாங்க. அதுல வந்து ஒரு பாட்டு எப்படி உதயமானுச்சுன்னு கேட்கறப்ப பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக் கூட அப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ரொம்ப ஒரு அற்புதமான கலைஞர் நம்ம அரசியல் கொடுத்துட்டோமோ அப்படின்னு தோணுனா கூட அந்த கலைஞர் நம்முடைய கலைக்கு வரா இருக்கிறது உண்மையிலே பெருமையான விஷயம். இவ்வளவு பிஸிலையும் ஒரு சின்ன படத்தை ஆதரிக்கிறது வந்திருக்காரு, அவருக்கு என்னுடைய நன்றி. அதே சமயத்துல எங்களுடைய சினிமா காவலர், எங்களுடைய பெப்சி தலைவர் செல்வமணி அண்ணன், எனக்கு அண்ணன் தான் அவர் உண்டு, அவர் வந்திருக்காரு. எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் கே பாக்யராஜ் சார் வந்திருக்காங்க, சிவா சார் வந்திருக்காங்க, லைக்காவுடைய எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் திருக்குமரன் சார் வந்திருக்காங்க, தமிழ்குமரன் சார் வந்திருக்காங்க, நம்முடைய சுரேஷ் காமேஷ் சார் வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே சினிமா. இன்னைக்கு மொத்த சினிமா அவங்க இருக்கு. இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப வெளிப்படையா மனசுல பட்டதை தைரியமா பேசுற ஒரு நபர். எந்த ஷோ போனாலும் அதுல இவங்க தான் ஆட்ட நாயகி, மிரட்டலான நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில அமர்ந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
தேவயானியோட மிகப்பெரிய ஃபேன் நான். I don't know whether I've told her that. She knows. தேவயானிக்கு நல்லா தெரியும், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். We go long way back. அவங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகல, ஹீரோயினா இருந்த ஸ்டேஜ். பட் I like காதல் கோட்டையில கமலி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரட். அது வந்து 90s kids, அந்த 80s 90s வந்து யாருமே மறுக்கவே முடியாது. But I like her in that Prashanth film, your first film, கல்லூரி காதல் வாசல், கல்லூரி வாசல். What a chubby, bubbly, different Devayani. அந்த மாதிரி ஒரு குஷ்புகாவை வந்து ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த குஷ்புகா, அந்த ஸ்டைல்ல இருந்த தேவயானியை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And of course iconic she, I am very proud to say, very proud. ஏன்னா we come அந்த காலகட்டத்துல இருந்து ஒன்னா டிராவல் பண்ணி இன்னைக்கும் இங்க இந்த மேடையில I am coming here அப்படின்னா because she is like the Devasena of the film industry. She is a princess, she is. And அதுக்கேத்த ராஜகுமாரன் சார் is the Prince. எங்க அப்பாக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு பர்சன் தான் ராஜ்குமார் சார். அவ்வளோ லவ் அவர் மேல, ரொம்ப best friends. And thank you sir. உங்களை மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறனால தான் அவங்க இந்த மேடையில இன்னைக்கும் தளபதி சொல்ற மாதிரி, தளபதி விஜய் சொல்ற மாதிரி, 20 வயசுல வந்து ஒரு பொண்ணு ஹீரோயினா இருக்கிறது பெருசு இல்ல. ஆனா 40 வயசுலயும் வந்து ஒரு மெயின் லீட்ல ஹீரோயினா நிக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். I am so proud of you and thank you Rajkumar sir. So நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. That C, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு மெயின் லீடா வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு, தியேட்டரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு, release producers, whoever is involved in this, congratulations and thank you. Keep supporting female centric films also. இந்த சின்ன படம் சொல்றது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்ல. மேபி அதை மாத்திக்கலாம், நல்ல படம்னு சொல்லலாம். ஏன்னா சின்னது பெருசுங்கிறது சம்பளத்துல மட்டும்தான் இருக்கு. பட்ஜெட் என்னமோ ஒண்ணுதான், சம்பளத்துலதான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. சோ அந்த விதத்துல வந்து I am very proud of you and I think we should keep supporting each other. எனக்கு தேவயானி ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, the most simplest good soul and ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, லவ்லி கேர்ள். அந்த கேர்ளா தான் நான் இன்னும் பாக்குறேன். பட் இவ்ளோ ஒரு இன்னசென்ட்டா நான் பார்த்தேன். பட் இன்னைக்கு இவ்ளோ மல்டி டாஸ்கிங்ல she's a lovely wife, lovely mother, teacher, actor, what not. அவ்வளோ திறமை இருக்கு. So I wish you all the best and I want you to continue doing films like Manoramachi and Urvashi அக்கா and all that. Continue doing.